அடி வாங்க போறேன் நல்லா. ஏய் பிரியா, ஏன்டி அழுகுற? இப்படி எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? காலையில கிளாஸ் ரூம் வந்துட்டு எதுக்கு அழுகுற? என்னன்னு சொல்லு. என்னத்த பெருசா இருக்க போகுது? அதே தான் இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு ஒழுங்கா படிச்சிருக்காது. அதே அழுகையை காட்டி மிஸ்ட அடி வாங்காம தப்பிக்க போகுது. அதானே பிரியா? ஆமா மச்சான், நீ சொல்றத பார்த்தா அதே தான் நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலுமே இவ இதே அழுகையே தானே ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிறா. நம்மனா எவ்வளோ அடி வாங்கினாலும் சும்மா தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கோம். அதான் மச்சான் பசங்க, இதான் மச்சான் பொண்ணுங்க. பிரியா, இங்க பாருப்பா. என்ன? என்ன நிலா? சொல்லு நிலா, சொல்லு. ஃபர்ஸ்ட் அழுகிறத ஸ்டாப் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம்னு சொல்லு. அப்புறமா அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை நிலா, நான் மிஸ் நேற்று சொன்னாங்கல்ல, திருக்குறள் ஃபுல்லாக படிச்சுட்டு வரணும், அப்படியே வந்து அதோட பொருளும் படிக்கணும்னு. நான் படித்தேன். ஆனால் எனக்கு மண்டையில் ஏறவே மாட்டுது. ஏன்னா என் தம்பி என்னை படிக்கவே விட மாட்டான் நிலா. எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்கு. சீ, இதுக்கு தான் போய் அழுதுகிட்டு இருக்கியா? நான் என்னமோ ரொம்ப பயந்துட்டேன், பெரிய ப்ராப்ளமாக இருக்குமோ. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. மிஸ் அப்படியே வரமாட்டாங்க. அப்படியே வந்தால் நான் உனக்கு சொல்லித்தரேன், சரியா? இதுக்கெல்லாம் அழுகாத, நான் இருக்கேன், சரியா? டெஸ்ட் வச்சா உன்னை பார்த்து எழுதிடுவேன் நிலா. ஆனால் சொல்ல சொன்னா என்ன பண்ணுறது நிலா? எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே அந்த மிஸ்ஸுக்கு என்னை பிடிக்காது. இதை நான் மனப்பாடம் பண்ணி சொல்லலைன்னா ரொம்ப அடிப்பாங்க. எனக்கு அதுதான் பயமா இருக்கு. மச்சான், இங்க பாத்தியா மச்சான், அதே ஸ்டோரி தான். எப்படித்தான் எப்போதும் ஒரே ஸ்டோரியை இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமோ தெரிலடா மச்சான். Good morning. Good morning, good morning. Sit down please. Okay student, இப்போ எல்லாரும் அட்டண்டன்ஸ் சொல்லுங்க. Nila present miss. Present miss. Miss present miss. Okay student, எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? திருக்குறளும் அதோட பொருளும் சொல்றதுக்கு கேட்கட்டா? சுரேஷ் இன்னைக்கு நம்ம செத்தோம்.
போச்சா,
நம்ம தான் மாட்டுவோம் பாரு, நான் சொல்றேன். ஆமா மச்சான், I think also. Ramesh, நீ எந்திரி. ஆ, நீ தான் மாட்டுன. துப்பாக்கு துப்பாயா அந்த திருக்குறள் சொல்லு. மிஸ், மிஸ், துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி. மாப்பிள்ளை எடுத்து விடல. துப்பாக்கி துப்பாக்கி. ஆமால, துப்பாக்கி. தீபாவளிக்கு துப்பாக்கி வெடி வெடிச்சியா? ஆளை பாரு, துப்பாக்கி துப்பாக்கின்னு சொல்லி காட்டிக்கிட்டு உட்காரு. படிக்கல தானே, உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. அந்த திருக்குறள் ஃபுல்லாகவே 100 டைம்ஸ் எழுதிட்டு வா. நிலா, நீ சொல்லுமா, அகழ்வாரை என தொடங்கும் திருக்குறள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை தூண்டுவோரையும் தாங்கும் நிலம் போல தம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்துக் கொள்வது தலை சிறந்த அறமாகும். வெரி குட் நிலா, சூப்பர். திருக்குறளையும் சொல்லி அதோட பொருளாக்கமும் சூப்பராக சொல்லிட்டேன். Very good. Thank you miss. Priya, எந்திரிமா. சொல்லுங்க மிஸ்.
பிரியா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்கள் அம்மா கால் பண்ணி சொன்னாங்க. ஓகே, பரவாயில்ல. நீ வந்து என்ன பண்ணுறேன்னா நாளைக்கு அதை நல்லா படிச்சுட்டு வந்துருமா, உடம்பு பார்த்துக்கோ. அப்புறம் சுரேஷ், ரமேஷ் ரெண்டு பேரும் 100 டைம்ஸ் எழுத சொன்னதை எழுதிட்டு வந்துருங்க. நாளைக்கும் அதே டெஸ்ட்டு தான், ஓரல் டெஸ்ட்டு தான், ரைட்டிங் டெஸ்ட் கிடையாது. ஏன்னா பிட் அடிச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நல்லா எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.